வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. எழுபத்தைந்தாம் ஆண்டு சுதந்திர தினத்தை நம்ம வெகு விமரிசையாக கொண்டாடி தீர்த்திருக்கோம் பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம இந்தியா எப்பேற்பட்ட முட்காடுகளில் இருந்து மீண்டு வெளியே வந்து இப்போ இந்த ஃபீனிக்ஸ் பறவையாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாதனை பயணம் இருக்குல்ல, இந்த எழுபத்தைந்து ஆண்டுகால சாதனை பயணம், இதை பற்றி நாம கண்டிப்பாக இந்த நேரத்தில் நின்று யோசிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகணும். அப்பேற்பட்ட முக்கியமான இவெண்ட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க புள்ளி விவரங்களோடு பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம இந்தியா இப்போ எதுக்காகப்பா வெள்ளைக்காரங்கிட்ட இல்லாமல் இருக்கு, கொள்ளைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு? வெள்ளைக்காரங்கிட்ட இருந்ததுன்னா அவங்க பயங்கரமாக வச்சிருந்திருப்பாங்க நாட்டை அப்படின்னு ஒரு சில அறிவெளிகள் பேசலாம். ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, வெள்ளைக்காரங்க இங்கே வந்து பண்ணிட்டு போனதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு பட்டியலிட்டேன்னா நீங்களே யோசிப்பீங்க, ஓ திட்டு பசங்க இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நாம எழுபத்தைந்து வருடங்களை கடந்திருக்கோம் சுதந்திரம் அடைஞ்சு. இந்த எழுபத்தைந்து வருட போராட்டம் அப்படின்றது சில வார்த்தைகளால் அடக்கிற விஷயமே கிடையாதுங்க. ரத்தமோ சாதியமோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்போ நான் சொல்ல சொல்ல கண்டென்ட் முடிவில் நீங்களே பெருமிதம் கொள்வீங்க, ஒரு இந்தியானா நான் பெருமைப்படுறேன்ப்பா, ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மொதல் விஷயமா என்ன சொல்லணும்னா, வெள்ளைக்காரன் கான்செப்ட் தான் அதே முதல்ல எடுத்துகிட்டு போயிடுறேன்னு நம்மளை ஆண்டாங்க பார்த்தீங்களா. இங்கே உள்ள வணிகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து நம்மளை ஃபுல்லாக போட்டு வச்சு செஞ்சுட்டு போனாங்க பாருங்க பிரிட்டிஷ்காரங்க. எழுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் வேர்த்துக்கு தான் அவங்க முழுக்க முழுக்க இந்தியாவிலேருந்து சுரண்டிட்டு போயிருக்காங்க. ஓப்பனாக சொல்றதா இருந்தா கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ வளம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்திய மூலப்பொருட்கள் இருக்குல்லங்க, அதில் ஆரம்பிச்சு kohinoor diamond இருக்கு பாருங்க, அது வரைக்குமே ஆட்டையை போட்டு போனாங்க. இது ரெண்டும் முக்கியமான பொருட்கள். இதை சார்ந்த எல்லா பொருட்களையும் நீங்களே கணக்கு போட்டுங்க. ஒரு கப்பலை கொண்டு வந்து அதில் பொருட்களை வச்சு ஏற்றிட்டு போகிற அளவு யோசிக்கிறாங்கன்னா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ பிரிட்டன் ராஜ குடும்பத்தோட கிரீடத்தில் இந்த kohinoor diamond ஏறினதுனால பிரிட்டனுக்கு வெளிச்சம் வந்துச்சு. ஆனால் இங்கிருந்து அந்த டைமண்ட் போனதுனால இந்தியாவில் மிகப்பெரிய இருள் சூழ்ந்துச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பொருளுக்கு இதை சொல்கிறேன், அப்போ மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்திய தொழில்துறையை தலை தூக்க முடியாத அளவுக்கு பிரிட்டிஷ்காரங்க சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. தொழிலே இல்லாததுனால தொழிலாளிகள் இல்லாமல் போயிட்டாங்க அந்த காலகட்டங்களில் சொல்கிறேன். எப்போ நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சது பாருங்க, அப்போ சொல்கிற இந்த கொடுமைலாம் நடக்கிறது. ஏன்னா ஒரு தொழிற்சாலைன்ற ஒன்று இருந்தால் தான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். பாய்புள்ளிங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா இங்கே எங்கேருந்து வளம் இருக்கும், தொழில்துறை பெருசாக வளரும், எதுவுமே இல்லைங்க. லிட்ரலாக கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு போயிருந்தாங்க. அவங்க எதையும் எடுத்துகிட்டு போகாமல் இருந்திருந்தாலே நாம எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாம். பாய்புள்ளிங்க செக்கை கரெக்டாக தொழில்துறை சார்ந்து வச்சுட்டு போனாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தனிநபர் வருமானம்னு சொல்லுவோம். அது எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? ஒரு நபர் இருநூற்று முப்பது ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தாருங்க. இது அமெரிக்கன் டாலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் நைன் டாலர்ஸாக வந்து நிற்குது. வறுமை பட்டினியால அந்த சுதந்திர இந்தியா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்துச்சு. நான் சொல்றதெல்லாம் எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போய் யோசிச்சு பாருங்க.
இந்த அளவு சிதைஞ்சிட்டு இருந்த இந்தியாவில் இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காதுன்னு பிரிட்டிஷ் அரசு மட்டும் கிடையாதுங்க, மேற்குலக நாடுகள் எல்லாமே அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோதான், இந்தியாவோட கதை முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் இந்தியா தன்னிச்சையாக எழ ஆரம்பிச்சுது. சரி, இங்கேருந்து போனதெல்லாம் போட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு நாங்கள் மேலே வரோம்னு சொல்லிட்டு தொழில்துறையை வலுவாக்குறதுக்காக மூன்று முக்கியமான புரட்சிகள் இங்கே கொண்டு வரப்படுது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி நைன்டீன் சிக்ஸ்டியில் உணவு தானிய உற்பத்தி இந்தியாவில் பெருகுச்சு. ரெண்டாவது புரட்சி வெண்மை புரட்சி நைன்டீன் செவன்ட்டியில் உலகத்தோட மிகப்பெரிய பால் வளர்ச்சி திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படுது. அது வெற்றியும் பெறுது. இப்போ வரைக்கும் உலகத்துக்கு தேவையான பால் பொருட்களை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்க நாடு எது நினைக்கிறீங்க? எக்ஸ்போர்ட்ல நம்ம இந்தியா தான். நீல புரட்சிங்க அல்டிமேட்டா இந்த கடல் பொருட்கள் இருக்குல்ல, இந்த உற்பத்தியில விஸ்வரூபம் எடுக்கிறது நம்ம இந்தியா, குறிப்பா இந்த சீ ஃபுட்ஸ். ஓகே, உலகமயமாக்கல் மீது இந்தியாவோட கவனம் அப்படியே திரும்ப ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம எடுக்கிறது எல்லாத்துலயுமே ஜெயிச்சுட்டே வரோம். ஏன்னா ஒரு நாட்டில் குறைந்த மக்கள் தொகையை கொண்டு அங்க குறைவான மூளைகள் யோசிக்கிறதுக்கு அவ்வளோ அவுட்புட் கிடைக்குதுன்னா, இந்தியா மக்கள் தொகையில கோலோச்சுற நாடு, இங்க அவ்வளோ மூளைகள் இருக்கு, அதுல திறமையான மூளை இல்லாம இருக்கும். ஸோ இதை சார்ந்துதான் உலகமயமாக்கல் மேல இந்தியாவோட கவனம் திரும்புது. நைன்டீன் நைன்டி ஒன்ல இந்திய பொருளாதார கதவு திறக்கப்படுதுங்க. இந்த வெளிநாட்டு முதலீடுகள் இருக்குல்ல, எல்லாமே இங்க ஈஸியா வந்து விடுற மாதிரி வர்த்தக கட்டமைப்பு எளிமையாக்கப்படுது. இந்த வங்கிகளும் சேர்த்து தனியார் மயமாக்கப்பட்டதுனால நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இங்க குவிய ஆரம்பிச்சாங்க. எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு உலகத்தோட முக்கிய பொருளாதார நாடா இப்ப நம்ம இந்தியா திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா எவ்வளவு விஷயத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ இது எல்லாத்தோட ரிசல்ட் எங்க தெரியுமா வந்து நின்றுச்சு? முதல்ல சொன்னேன்னு பெர் கேபிட்டா இன்கம். இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஒரு இந்தியனோட தனிநபர் வருமானம் அப்படின்றது ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது டாலரா இருந்திருந்துச்சு. அது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டாலரா உயர்ந்திருக்கு. எங்க ஆரம்பிச்சு எங்க வந்திருக்கோம் பாருங்க. இப்ப நீங்க மாசா சொல்லலாம் இந்தியன்னு சொல்லிட்டு. ஓகே, குளோபல் ஜிடிபியில இந்தியாவோட பங்களிப்பு மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜுங்க. எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் எல்லாருமே இறக்குமதியை தான் பெருசாக நம்பி இருந்தோம். எதையுமே நம்ம உற்பத்தி பண்ண மாட்டோம், ரா மெட்டீரியலே பெருசாக இல்லையே, என்னத்தை பண்ண முடியாது, தொழிற்சாலையும் பெருசாக கிடையாது இங்கே. அதனால வெளிநாடுகள் எதனா பார்த்து செஞ்சால் மட்டும்தான் நாம கொஞ்சம் பயன்பெறுவோம். அந்த அளவு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். ஆனால் இப்போ எடுத்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பல நாடுகளுக்கு நாம தான் இங்கேருந்து பொருட்களை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். பல நாடுகளோட நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நம்பிக்கையை வெளிநாடுகளுக்கு ஏற்படுத்தினதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லைங்க. அதை நம்ம இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல சாத்தியப்படுத்தியிருக்கோம். அரசியல் ரீதியாகவும் இந்தியா அசைக்க முடியாத சக்தியா வலம் வந்துகிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், இந்தியா எந்த பக்கம் சாய போகுதுன்னு இப்போ வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரஷ்யா தரப்பும் அமெரிக்கா தரப்பும். ஆனா இந்தியா எந்த பக்கமா சாயல, நடுநிலைமையா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி நடுநிலையா இருந்தாலும் மேற்கத்திய நாடுகள் மிரட்டலாம், அதுக்கு பல நாடுகள் பணியும். ஆனா இந்தியா பணியவே பணியாது. காலனித்துவ நாடுகள் இருக்குல்லங்க, இதுக்கு சுதந்திரம் அளித்த பெருமையும் நம்ம இந்தியாவுக்கு இருக்கு. குறிப்பா வங்கதேசம் இருக்கு, அதை எடுத்துக்கலாம். ஆப்பிரிக்கா அரசியல இந்தியாவோட ஆக்கப்பூர்வமான தலையீடு இருந்திருக்கு.
இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீன விவகாரம் இருக்குல்ல, இதுல கூட இந்தியா பெரும் பங்காற்றுச்சு. அந்த டைம்ல இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரிப்புன்ற விஷயம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்போ உலக நாடுகள் எந்த நாட்டோட பதிலை பெருசா எதிர்பார்த்துச்சுன்னா இந்தியா தான். நேரு அவர்களோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸும் அந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு. சரி, அந்த பக்கம்லாம் கூட எதுக்கு போகணும், இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, வளைகுடா நாடுகள், அந்த நாடுகளோடு இப்போ வரைக்கும் ராஜதந்திர உறவை ரொம்ப ஸ்மூத்தா வச்சிருக்கிறது நம்ம இந்தியா தான். சர்வதேசத்துல எதிரியா திகழ்ந்த ஒரே நாடு, திகழ்ந்துகிட்டு இருக்க ஒரே நாடு பாகிஸ்தான். ஆக்சுவலா நாம அவங்களை எதிரியா பார்க்கல, அவங்க அப்படி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதான் உண்மை. இந்த இந்தியாவிலிருந்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்டிருக்கீங்களா? ஆனா பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ள வந்து இங்க அவ்வளவு கொடுமைகளை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க, பாம்பிளாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியை எத்தனை வாட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க? வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சுதந்திர இந்தியா நேரத்திலே பாத்தீங்கன்னா காஷ்மீர் பிரச்சனையை பாகிஸ்தான் அரசியலா மாத்த முற்பட்டாங்க. பாகிஸ்தானை தனிமைப்படுத்தினா மட்டும்தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படின்னு இந்திய அரசு அந்த டைம்ல முடிவு பண்ணுது. அதுக்கான முயற்சியிலும் இறங்குது. ஐநாவா இருக்கட்டும், ஐக்கிய நாடுகள் சபை இருக்கலாங்க, அந்த பொது சபையா இருக்கட்டும், பெரும்பாலும் உலக நாடுகள் இருக்கட்டுமே, எல்லாமே இந்தியாவுக்கு தான் ஆதரவா நின்னுச்சு. குறிப்பா ரஷ்யா அப்பல இருந்து இப்ப வரைக்குமே இந்தியாவுக்கு அவ்வளோ ஆதரவா நின்றுகிட்டு இருக்கு. காஷ்மீர் சம்பந்தமா இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு தீர்மானம் ஐநா பாதுகாப்பு சபையில கொண்டு வரப்பட்டாலும் அந்த தீர்மானத்தை வீட்டோ பவர் மூலமா கில் பண்ண நாடு வேற எதுவுமே இல்லை, ரஷ்யா தான். அதனாலதான் அமெரிக்கா விட ரஷ்யாவை இந்தியாவோட உற்ற தோழன்னு இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப சர்வதேச அமைதியோட அடையாளமா இந்தியா திகழ்ந்துகிட்டு இருக்குல்ல, இவ்வளவு விஷயங்களை பண்ணதுனாலதான். இப்படி சர்வதேச அரசியலை மட்டும் இந்திய பிரதமர்கள் சரியா கோலோச்சாம இருந்திருந்தாங்கன்னா நாம சர்வதேச அரங்குல தவிர்க்க முடியாத சக்தியை இப்ப வளர்ந்திருக்க முடியாது. ஒரு பக்கம் பொருளாதாரத்துல வீழ்ந்து எழுந்துட்டோம், இன்னொரு பக்கம் போர் சார்ந்த தலைவலிகளையும் இந்தியா ஃபேஸ் பண்ணிருக்கு. அதுவும் சாதாரண போர்லாம் இல்லைங்க, எல்லாமே அல்டிமேட். அதில் குறிப்பா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இந்த காஷ்மீருக்குள்ள பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவ ஆரம்பிச்சாங்க. ராணுவமா சேர்ந்து தான் கேட்டா சப்பக்கட்டு கட்டினாங்க ஒண்ணுமே இல்லைன்னு. அது லிட்டரலா ஒரு போர் மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி டூல இந்தோ சைனா போர், இது யாருமே மறந்துருக்க மாட்டோம். நைன்டீன் நைன்டி நைன்ல கார்கில் போர். நாம இப்ப வரைக்கும் இந்திய வீரர்கள் வீரத்துல எந்த அளவுக்கு பெரியவங்க அப்படின்றத நினைச்சு சிலாகிக்கிறோம்ல, இப்பேற்பட்ட சிலாகிப்பு நம்மளுக்கு ஏற்பட காரணமே, முக்கியமான காரணமே இந்த கார்கில் போர் தான். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயங்கள் நான் சொன்னது. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா சைனாவால் நம்மளுக்கு எல்லையில அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. லடாக்ல அத்துமீற சீன படை இப்ப வரைக்கும் அந்த எல்லை பகுதி மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு அச்சுறுத்தலாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. பலகட்ட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனா எதுலையுமே தீர்வு கிடைச்ச மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். ஆனால் அந்த சைனாவோட இஷ்யூ இருக்குல்ல, இதுல தான் இன்னும் நம்ம பெருசா ரீச் பண்ண முடியாம இருந்துகிட்டு இருக்கு. இந்த எல்லா தருணங்கள்லையும் இந்தியா தன்னை நிரூபிச்சு காட்டிருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த போர் வந்தாலும் இந்தியா தன்னை நிரூபிச்சிருக்கு. அதாவது எங்க நாட்டை பாதுகாத்துக்க நாங்க போதும், வெளிநாடுகளோட உதவி தேவையில்லைன்னு நாம நிரூபிச்சிருக்கோம். இதுல ஹைலைட்டே என்னன்னா, இந்தியாவோட வரைபடம்னு ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, அதுல குறிப்பிட்ட நிலப்பரப்புல சீனா எப்பப்பெல்லாம் ஆக்கிரமிக்கலாம் முயற்சி பண்ணுமோ அவங்களோட வரைபடத்தை இதன் மூலமா ஆக்கிரமிச்சு அப்படியே அவங்க பெருசா மாத்தலாம் முயற்சி பண்றாங்களோ அந்த டைம்ல நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் யாருமே விட்டே கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு கல்வான் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி வரைபட மாற்றம்னு எந்த நாடு முன்னாடி வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி ஓட வைக்கிற மொதல் நாடு நம்ம இந்தியா தான். வீரத்துல மட்டும் இல்லைங்க, விவேகத்துல இந்தியா எப்பவுமே கீழே சரிஞ்சதே கிடையாது.
அதுவும் சகிப்புத்தன்மை இருக்குல்ல, இந்த விஷயத்துல இப்போ இருக்க நம்ம டாமினண்டாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு பத்து கோடி மக்கள் தொகை இருக்கிற நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொருத்தர் கருத்துமே வேறுபடும். ஆனா இங்க எவ்வளவு இருக்கும்? கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி நம்ம போயிட்டோம். ஆனா இங்க அவ்வளோ கருத்துக்கள் முளைச்சிருந்தாலும் நாம வேறுபடலை, சகிப்புத்தன்மை எப்ப வரைக்கும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுல உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தையே உங்களுக்கு மேற்கொள்ளிட்டு சொல்லலாம். ஒவ்வொரு இந்தியர்களும் கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க பெருமிதப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸ்கிரீன்ல தெரியுறாருல, அவர் வேற யாரும் இல்ல, இந்த யூகேவோட former prime minister Winston Churchill. பள்ளி பாட புத்தகத்துல படிச்சிருப்பீங்க இவரை பத்திலாம். அப்பேற்பட்ட நபர் தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இவர் என்ன சொல்றாப்புல, ஒரு தடவை இந்தியால சுயாட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அங்க அவங்களே ஆள தெரியாதுங்க, அவங்கள ஆண்டானா சரியா வராது அந்த நாடு. ஏன்னா அந்த நாட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, பேச்சு மொழிகள் அதுவே நூற்றுக்கணக்கில் போய்கிட்டு இருக்கு, பலதரப்பட்ட இனம், பலதரப்பட்ட மொழி, பலதரப்பட்ட பழக்க வழக்கம், பலதரப்பட்ட கடவுள்னு இவ்வளவு இருக்கு அந்த நாட்டுக்குள்ள. நம்ம நாட்டுலாம் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றதுக்குள்ளே அவ்வளோ குழப்பம். இந்தியாவில இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப இந்தியாவில சுயாட்சிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்தியர்களுக்கு ஆளும் தகுதி இல்லைன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாருங்க. அதையும் மீறி இந்தியா சுயாட்சி பெற்ற ஒரு இந்தியர் ஆண்டாலும் அந்த நாடு ஒற்றை நாடா இருக்காது, பலதரப்பட்ட நாடுகளா பிரிஞ்சு போயிடுன்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட சாப விடுற மாதிரி வின்ஸ்டன் சர்ச்சில் அப்ப சொல்லியிருந்தார். ஆனா சர்ச்சிலோட கணிப்புன்றது இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப தவறா முடிஞ்சிருக்குன்னா ஓப்பனா நம்ம இந்தியர்கள் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்தியா இப்போ இருக்க ஒற்றை நாடா தான் இருக்கு, எத்தனை நாடா பிரிஞ்சது போகவே இல்லையே. இவர் சொன்ன காலகட்டத்துல இருந்துச்சு பாருங்க, பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட இனங்கள், பலதரப்பட்ட மதங்கள், பழக்க வழக்கங்கள்னு அது எல்லாம் எப்பயும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்தியா உடையிலேயே. ஓகே, பிரச்சனையே இல்லாத நாடு இந்த உலகத்துல கிடையாது. ஒரு நாட்டை உங்களால கை காட்ட முடியுமா இந்த நாட்டில் பிரச்சனை இல்லைன்ட்டு? அதுக்கு தான் சொல்றேன் அந்த ஒரு கோட்டை. ஆக்சுவலாக இந்தியாலையும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதுவும் முக்கியமான நான்கு பிரச்சனைகளை நம்ம கடந்து வர்றதுக்குள்ள இந்தியர்கள் பட்ட பாடு நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கஷ்டங்களே கடந்து வந்து இப்போ நிற்கிறோம் நம்ம சர்வதேச அரங்கில் தலை நிமிந்து. அதுதான் பெரிய ஹைலைட்டு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து இந்தியாவில் மாநிலங்கள் பிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த மாநிலம் எங்களுக்கு, அந்த மாநிலம் உங்களுக்கு, மொழி வாரியாதுன்னு பலதரப்பட்ட பிரச்சனைகள் அப்படியே கிரியேட் ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சு. இவ்வளோ ப்ராப்ளம் முடியறதுக்குள்ள நமக்கு பெருமூச்சு விடுறதுக்கு அவ்வளோ நேரம் எடுத்துச்சு. நைன்டீன் நைன்டி டூவில் பாபர் மசூதி இடிப்பு, இப்போ வரைக்கும் அதோட தாக்கம் இருந்துகிட்டு இருக்கு. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார், இதை மறந்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக பாபர் மசூதி இடிப்பை நாம எந்த அளவு பெருசாக பேசுகிறோமோ அதுக்கு முன்னாடி நடந்த ஈவெண்ட்டாக கருதப்படுது ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார். இதை பற்றி நம்ம பெருசாக பேசியே ஆகணும். அந்த ஃபுட்டேஜ்லாம் நினைக்கிறப்ப இப்போ வரைக்கும் எனக்கே படபடப்பாதாங்க இருக்கு. அவ்வளோ மோசமான ஃபுட்டேஜஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். டூ தௌசண்ட் டூவில் குஜராத் கலவரங்கள். இதில் ஒன்று ஒரு நாட்டுக்குள்ளே வந்திருந்தாலும் அந்த நாடு இன்னேற்றுக்கு மூழ்கி இருக்கும். ஆனால் இது மாதிரி பலதரப்பட்ட குழப்பங்கள் இந்தியாவில் வந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் இன்னும் மூழ்கலை, மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கும். தீயில் விழுந்து வந்த தேசம்னு இந்தியாவை சொல்லுவாங்களா, அது காரணம் இதுதான். நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பொது சுகாதாரம் ஏற்படுத்துறதுல கடுமையான சவால். நாம் அப்போ தான் சுதந்திரம் பெற்றிருந்த டைமு. ஏன்னா உலக நாடுகளில் இந்த ஹெல்த் செக்டர் அப்படின்றது சூப்பராக இருந்துச்சு, மருத்துவ சேவை அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் இந்தியாவில் ரொம்ப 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 மோசமாக இருந்துச்சு. இந்தியர்களோட ஆயுட்கால எதிர்பார்ப்பு இருக்குல்லங்க, அது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மட்டும் தாங்க இருந்துச்சு. அதாவது அவ்வளோ வருஷங்கள் வரைக்கும் தான் தான் வாழ்வுன்னு ஒவ்வொரு இந்தியனும் நினச்சிக்கிட்டு இருந்தான் அந்த சுதந்திர இந்தியாவில். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மலேரியா பயங்கரமாக பரவி இருக்கு, காசநோய் இன்னொரு பக்கம் அதிவேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எழுபத்தஞ்சு மில்லியன் இந்தியர்கள் மலேரியா நோயாளியா இருந்தாங்க. நம்ப முடியுதா? எழுபத்தஞ்சு மில்லியன். அந்த டைம்ல இந்தியாவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் முன்னூற்று முப்பது மில்லியன் மட்டும்தான். அதுல இந்த எழுபத்தஞ்சு மில்லியன் மக்களுக்கு மலேரியா நோய்னா ஸோ இருபத்தி மூணு சதவீதம் இந்திய மக்கள் தொகையில இந்த நோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம இந்திய அரசு சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையில புரட்சியை கொண்டு வந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லியனா இந்த மலேரியா நோயாளிகள் இருக்காங்களே, இவங்க எண்ணிக்கை அப்படியே குறைச்சாங்க. ஆரம்பிச்சது எங்க? செவன்டி ஃபைவ் மில்லியன், முடிஞ்சது எங்க? ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லியன். இதுதான் சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இன்னொரு பெரிய சாதனை நாம படைச்சிருந்தோம். அதாவது சின்னம்மையை முழுமையா ஒழிச்ச நாடாவும் நம்ம இந்தியா மாறிச்சு. சுகாதார செக்டார்ல மேல வரதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா காசு கொடுத்தா உங்களுக்கு ஆயுதங்கள் கிடைச்சிரும். ஆனா மருந்துகள் நீங்க கண்டுபிடிச்சாதான் கிடைக்கும். வெளிநாடுகள் கொடுக்குற மருந்தை அந்த நம்பி உங்களால பயன்படுத்த முடியுமா? அதுலயும் பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. இந்த வகையில் எடுத்தீங்கன்னா போலியோங்க, இதை நாம ஒழிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. நைன்டீன் நைன்டிஸ் இந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு நாளைக்கு ஐநூறு குழந்தைங்க முடங்க ஆரம்பிச்சது. எல்லாமே போலியோவால தான். ஒரு நாளைக்கு ஐநூறு குழந்தைங்க. இந்தியன் கவர்மெண்டோட போலியோ எதிர்ப்பு நடவடிக்கை இருக்கு பார்த்தீங்களா, இதனால தான் நாம இப்போ தப்பிச்சிருக்கோம். நமக்கு முன்னாடி தலைமுறையா இருக்கட்டும், இப்போதைய நம்ம தலைமுறையா இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம இந்திய அரசு அறிவிக்குது போலியோ இல்லாத நாடா எங்க இந்தியா மேல வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நைன்டீன் நைன்டிஸ் வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு இவ்வளோ பெரிய அறிவிப்பை நம்ம வெளியிடுறோம்னா சுகாதார கட்டமைப்பு நம்ம நாட்டுக்குள்ளே இவ்வளோ பெருசாக மாறி இருக்கு பாருங்க. ஒரு விஷயம் நல்லா மனசுல வச்சுக்கோங்க, மக்கள் தொகை குறைவா இருக்க நாட்டை பற்றி நான் பேசிக்கிட்டு இல்லை, அதிகமாக இருக்க நாட்டை நம்ம இதெல்லாம் சாத்தியப்படுத்திருக்கோம். அதுதான் பெரிய விஷயமே. போலியோ ஒழிப்புல உலகத்தோட முன்னோடி இந்தியா அப்படின்ட்டு நான் சொல்லலை, சர்வதேச நாடுகளே ஒத்துக்குச்சு. நான் முதல்ல சொன்னேனே அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா சர்வதேச பெரும்பாலான நாடுகளை பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கம்மி, அவங்களே திணறினாங்க. ஆனால் நாம அதை சாத்தியப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது போன வருஷம், உலகத்தோட மிகப்பெரிய தடுப்பூசி செலுத்தும் திட்டம் வேற எங்க நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அஃப்கோர்ஸ் நம்ம இந்தியாவில தான். கொரோனா வேக்சின் மறந்துருக்க மாட்டோம். சைனாவை எல்லாம் திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கண்களை அப்படியே நாம இங்க பார்க்க வச்சிருந்தோம். அவ்வளோ பெரிய ஒரு வேக்சினேஷன் கேம்பெயினை நாம முன்னெடுத்திருந்தோம். சுதந்திர இந்தியா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் குழந்தைங்க பிறக்குது இந்தியாவில் அப்படின்னா ரெண்டாயிரம் தாய்மார்கள் உயிரிழப்பாங்க. இந்த பிரசவ நேரத்தில் உயிரிழக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எந்த அளவா குறைக்கப்பட்டிருக்கு? இப்போ நூற்று மூன்று பேர். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சுதந்திர இந்தியா டைம்ல ரெண்டாயிரம் தாய்மார்கள் அந்த ஒரு லட்சம் குழந்தைங்க பிறப்புல. ஆனா இப்போ நூற்று மூன்று தாய்மார்கள். ஆக்சுவலாக இந்த நூற்று மூன்று கூட சில வருஷங்களுக்கு அப்புறம் இருக்காதுன்னு நம்புறேன், பார்க்கலாம். இது சாத்தியமாகுது அப்படின்னா அதுக்கு நம்ம ஹெல்த் செக்டர் மேலே போனது மட்டும்தான் காரணம். இந்த சுதந்திர இந்தியா டைம்ல இந்தியரோட ஆயுட்காலம் அப்படின்றது முப்பத்தி ரெண்டு வருஷங்களா மட்டும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நாம இப்போ எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கோம்? எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள். ஸோ இந்த அளவுக்கு ஆயுட்கால எதிர்பார்ப்பு நீண்டு போயிருக்கிறதுக்கும் பிரதான காரணம் இந்தியாவோட ஹெல்த் செக்டர் இருக்கு பாருங்க, இது மேலே போயிருக்கிறது மட்டும்தான். உலக அரங்கில் இந்திய சுகாதாரத்துறையோட சாதனை இருக்குல்ல, இது அளப்பரியதுன்னு ஆரம்பத்துலேருந்தே சொன்ன பாருங்க. இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், புள்ளி விவரத்தோட பாக்குறப்ப சரியா தான் சொல்றப்பான்னு சொல்லிட்டு. ஓகே, உலகத்தோட இருநூறு பகுதிகளுக்குங்க, இருநூறு பகுதிகளுக்கு மருந்து பொருட்களை தயாரித்து ஏற்றுமதி பண்ற நாடு இந்தியா. வேற எந்த நாட்டுக்கு இந்த பெருமை கிடைக்கும் நம்ம நாட்டை தவிர? அதுவும் கொரோனா டைம்லலாம் பீக்கில் இருந்துச்சு. அந்த டைம்ல இந்தியாவோட உதவியை அமெரிக்கா அவ்வளோ எதிர்பார்த்துச்சு. ஹைட்ராக்சி குளோரோக்வின் அப்படின்ற ஒரு ஆன்டி மலேரியல் ட்ரக்கை வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ அல்சாடியம் பண்ண நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்போதே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட ரிட்டாலியேட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். அந்த மருந்தை மட்டும் நீங்க கொடுக்கல அப்படின்னா பதிலடி கொடுப்போன்ற அளவுக்கு. இப்படி அமெரிக்காவே கையேந்துச்சுங்க அந்த நேரத்தில் அந்த ஒரு மருந்து சார்ந்து. இது மாதிரி பல மருந்துகளை இரநூறுக்கும் மேற்பட்ட உலகத்தோட பல பகுதிகளுக்கு அமுச்சுக்கிட்டு இருக்கோம்னா நாம தான் டாமினன்ட், அதை மாறுதட்டி சொல்லிக்கலாம். ஸோ உலகத்தோட மருத்துவராக திகழ்ந்துகிட்டு இருக்க ஒரே ஒரு நாடு நம்ம இந்தியா தான். நாம எங்க ஆரம்பிச்சோம், எவ்வளோ பெரிய நெருப்புல விழுந்திருந்தோம், அப்படியே மெல்ல மெல்ல எழ ஆரம்பிச்சு எங்க வந்து நின்றுருக்கோம் பார்த்தீங்களா? ஆனா இந்த நின்ன இடமும் போதாதுங்க, நாம இன்னும் ஓடணும் ஓடணும்ட்டு நம்ம இந்தியர்கள் அந்த டைம்ல இருந்து அப்படியே முயற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, நம்ம பூமிக்குள்ளேயே போட்டி போட்டுட்டு இருந்தா எப்படி விண்வெளிக்கும் போலான்னு சொல்லிட்டு இந்த அந்த டைம்ல அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில மிகப்பெரிய பனிப்போர் நிலவிட்டு இருந்துச்சு பாருங்க. விண்வெளி ஆய்வு சார்ந்த இப்போ வரைக்கும் நிலவிட்டு இருக்க மாற்றுக்கிறது கிடையாது. அந்த விண்வெளி ரேஸ்ல நம்ம இந்தியாவும் களமிறங்குச்சு. நமக்கு சுதந்திரம் கிடைச்சி பதினஞ்சு வருஷங்களுக்கு பிற்பாடு நம்ம இந்திய விஞ்ஞானிகளால ஒரு முடிவு பண்றாங்க, இது போல நாம் எதுக்காக ஒரு ராக்கெட்டை விண்ணில் செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு அது வரைக்கும் கனவா மட்டும் தான் இருந்துட்டு இருந்துச்சு, சாத்தியமாக்கவே முடியல. நைன்டீன் சிக்ஸ்டி டூல இன்கோஸ்பார் அப்படின்ற அமைப்பு உருவாக்கப்படுதுங்க. அதாவது Indian National Committee for Space Research அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பின் ஊடா இருந்துதான் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல, அதாவது அடுத்த வருஷமே தும்பால இருந்து இந்தியாவோட மொதல் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படுது. அதுவும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு செலுத்துவோம் தெரியுமா? சொன்னா சத்தியமா யாருமே நம்ப மாட்டீங்க, ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பட்டமான உண்மைங்க இந்த விஷயம். இந்த ராக்கெட்டோட உதிரி பாகங்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சைக்கிள் கேரியர் இருக்கும் பாருங்க, அங்க வச்சுக்கிட்டோம், மாட்டு வண்டியில வச்சுக்கிட்டோம். நாம அந்த குறிப்பிட்ட ராக்கெட் செலுத்தும் இடம் இருக்குல்ல, அங்க போய்கிட்டு இருந்தோம். சைக்கிள்ல வச்சு ராக்கெட் உதிரி பாகங்கள் மாட்டு வண்டியில வச்சு நம்ப முடியுதா? வேற எந்த நாடாலும் சாத்தியமாக்கி இருக்க முடியுமா? அதை மற்ற நாடுகளை எப்படி பண்ணியிருப்பாங்க பாருங்க, நாம எப்படி பண்ணியிருக்கோம் பாருங்க. ஆனா நம்ம ஜெயிச்சிருக்கோம், அதுதான் பெரிய விஷயம். இப்ப ஏற்பட்ட நிலைமையில இருந்த நாம தான் இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்து வியக்கிற அளவுக்கு, என்னப்பா இந்தியன்ஸ்லாம் பட்ஜெட்ல ராக்கெட் லான்ச் பண்றாங்க, நாம இங்க ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க இரநூறு கோடியிலே முடிச்சிடுறாங்க. செவ்வாய் கிரகம் வரைக்கும் எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்தியர்கள் மூளைகிட்டலாம் சத்தியமா நம்மளால நிக்கவே முடியாதுன்னு அமெரிக்கா முதற்கொண்டேங்க, அமெரிக்காவோட விண்வெளி ஆய்வு மையமா இருக்கு பாருங்க நாசா, அது முதற்கொண்டே அலறுது. அதனால இங்கேருந்து சயின்டிஸ்டை ஃபுல்லாக ரெக்ரூட் பண்றதுக்கு எல்லா நாடுகளும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன பிரமாதம். அடுத்து ஒரு அல்டிமேட்டான சைகன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதம் இருக்குல்ல, அதை சார்ந்த விஷயம் தான். உலகத்திலேயே இந்த யூஎன்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ஐநா பாதுகாப்பு சபைன்னு சொல்லிட்டு, இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராக இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் செஞ்சிருக்குன்னா அந்த மொத நாடு இந்தியா தான். இந்த பெருமை வேற எந்த நாடு கிடைச்சிருக்கும்? நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உலக நாடுகள் எல்லாமே கண்ணில் விளக்கண்ணை விட்டு பார்த்துட்டு இருந்த டைம் அது. இந்தியா இங்கிருந்து அணு ஆயுத சோதனை செஞ்சிட போறாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது தடுக்கணும்னு பல நாடுகள் முயற்சி பண்ணுச்சு. அதுவும் இப்போதானே அமெரிக்கா நமக்கு ஏதோ நட்பு நாடுன்ற மாதிரி பெருசாக பேசுறாங்க. அந்த டைம்ல நட்பு நாடெல்லாம் கிடையாது நம்மளுக்கு. நம்மளுக்கு ஆப்புன்னு ஒன்று விழுந்துச்சுன்னா அந்த ஆப்பை முதல்ல சொருகி வைக்கிற நாடு அமெரிக்கா தான். அந்த அளவுக்கு வேலைகளை பார்த்துருந்தாங்க. அவ்வளோ ஏங்க, ஒரு டைம்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா போர்க்கப்பெல்லாம் அமுச்சு விட்டுருந்தாங்க இந்தியாவுக்கு எதிராக. அப்ப நம்மளை காப்பாத்துனது ரஷ்யா தான், அதை மறக்கவே கூடாது.
இந்த செயற்கைக்கோள் ஒன்றுத்த அமெரிக்கா என்ன பண்ணுது, இந்தியா மேலே ஃபுல்லாக சர்வேலன்ஸ்க்காக சுற்றி வர வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அணு ஆயுத சோதனை நம்ம எப்போ வேணாலும் பண்ணிடலான்னு அமெரிக்கா இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. அது சார்ந்தமாக இந்த அளவு இந்தியாவை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, நாம மூலகாரங்களாச்சு, இந்த இரவு நேரத்தில் மட்டும் இந்த குறிப்பிட்ட அணு ஆயுத சோதனை சார்ந்த விஷயங்களை செய்வாங்க. பகல் நேரத்தில் இந்த உதிரி பாகங்களாக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திர வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ சேட்டலைட்டில் விசிபிள் அப்படின்றது பகல் அதிகமாக இருக்கும், நைட்டில் கம்மியாக இருக்கும். இந்த விஷயத்தை நாம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அமெரிக்கா கண்ணிலே மண்ணு தூவி இருந்தோம். அடுத்து உங்களுக்கு டவுட் வரலாம், சேட்டலைட்டில் மட்டும் அப்படி மேலே இருந்தபடியே அமெரிக்கன்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன் அவங்க உளவாளிலாம் வச்சிருக்க மாட்டாங்களா, அவங்க கீழே வந்து அப்படி நோட்டம் விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான சந்தேகம் தான். இதை நாம யோசிச்சதை விட அப்புறம் தான் இந்தியர்கள் தெளிவாக யோசிச்சிருக்காங்க, அதுவும் விஞ்ஞானிகள். என்னன்னா அந்த ப்ராஜெக்ட் சார்ந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கோட் நேம் வச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு தெர்மோ நியூக்ளியர் டிவைஸ் அப்படின்றத அப்போ எல்லாருமே நம்மளால என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் ஹவுஸ்ன்றது அமெரிக்க வெள்ளை மாளிகை இருக்கு பாருங்க, அதோட அதிகாரப்பூர்வ பெயர், ஆங்கில பெயர். அதை வச்சுதான் தெர்மோ நியூக்ளியர் டிவைஸை இங்கே நாம அடையாளப்படுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதை அமெரிக்கன்ஸ் கேட்டாலும் குழப்பம் தான் ஏற்படும். உறுதிப்படுத்தாத தகவல் ஒன்று இருக்கு, நான் அதையும் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். பெரிய கன்ஃபார்ம் பண்ணல இது. அதாவது இந்தியா அணு ஆயுத சோதனை செஞ்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவோட மிக முக்கியமான விஞ்ஞானி ஒருத்தரை அமெரிக்காவோட சிஐஏ அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்பு சாகடிச்சதாகவும் இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த கனெக்ட் நம்பி நாராயணன் கதை கூட போதில்லைங்க. சரி okay, nineteen seventy four May eighteen இந்த நாள் இந்திய வரலாற்றுல மிக முக்கியமான நாள். அணு ஆய்வுல உலகத்துக்கு அதிர்ச்சி அளித்த நாள் இந்த நாள் தான். நம்ம இந்தியா தான் கொடுத்துச்சு அந்த அதிர்ச்சியை, வேற எந்த நாடும் கிடையாது. ஸ்மைலிங் புத்தா ஆப்ரேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எக்ஸிகியூஷனுங்க. இங்க ஆக்சுவலாக இந்த ஒரு ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்ச பிற்பாடு பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட இந்திய அணு ஆராய்ச்சி அமைப்போட தலைவராக இருந்த ராஜா ரமணா அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக ஆப்ரேஷனை ஜெயிச்சிட்டோம், இந்த விஷயத்தை அவர் பிரதமர் கிட்ட கன்வே பண்ண விதமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். புத்தர் சிரித்து விட்டார்னு சொன்னாருங்க. புரியலையா? அந்த ஆப்ரேஷனோட பேர் என்ன? ஸ்மைலிங் புத்தா ஆப்ரேஷன். இவர் என்ன சொல்லியிருக்காரு பிரதமர் கிட்ட? புத்தர் சிரித்து விட்டார்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? என்னப்பா இந்தியாவோட ஹிஸ்டரி வேற லெவலில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் ட்ரெய்லர், இதுக்கப்புறம் மெயின் பிக்சர் நிறைய பார்க்க போறீங்க. நம்ம இந்தியாவால் இவ்வளோ விஷயங்கள் சாத்தியப்படுத்த முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் மட்டும்தான். ஒன்று ஜனநாயகம், இன்னொன்று கல்வி அறிவு. ஜனநாயகத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா சுதந்திரம் பெற்ற மொதல் நாளே இந்த வயது வந்தோர் வாக்களிக்கலாம் அப்படின்ற உரிமையை மக்களுக்கு கொடுத்தது நம்ம இந்தியா தான். இந்த விஷயத்தை அமெரிக்கா பண்றதுக்கு எவ்வளவு நாள் தெரியுமாச்சு? நூற்றி ஐம்பது வருஷங்கள் ஆச்சு. இதுல ஹைலைட்டே என்னன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நம்ம ஆரம்பிச்ச இந்த ஒரு முறையை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம், எழுபத்தஞ்சு வருஷங்கள் நிறைவடைஞ்சு இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மாற்றங்கள் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை சுதந்திர இந்தியாவில் முன்னூற்றி எழுபது மில்லியனா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியனா இருக்கு. இப்பயே நம்ம தேர்தல் முறையை அதே மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். பல மாநிலங்கள் பல மாவட்டங்களும் பிரிக்கப்பட்டுருச்சு இந்தியாவில். ஆனா தேர்தல் மாற்றி அமைக்கப்படல, அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல்ன்றது மட்டும் இந்தியாவில் தவறாம நடந்துகிட்டே இருக்குங்க. இது எல்லாமே நடக்குது அப்படின்னா மறைமுகமா நடக்கிறது கிடையாது, எல்லாமே பொதுமக்களோட நேரடி கண்காணிப்பின் கீழே நடக்கிறது. இப்போ ஓட்டு போடணும் அப்படின்னா உங்களோட ஓட்டை நீங்க தானே போய் போடுறீங்க. இவ்வளவுதான் மக்களே.
சுதந்திர இந்தியாவில் நம்ம என்ன பண்ணோம்? நமக்கான பிரதிநிதியை நாம தேர்வு பண்ணோம். நேரடியாக களத்துக்கு போயிட்டு வரிசையில் நிற்போம், ஓட்டை செலுத்துவோம், அப்புறம் வந்துகிட்டே இருப்போம். இதே ப்ரொசீஜரை எழுபத்தஞ்சு வருஷமா இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா மற்ற நாடுகளெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. இவ்வளோ மக்கள் தொகை வச்சுட்டு பண்றதெல்லாம் நாம சாத்தியப்படுத்தியிருக்கோம். ஜனநாயகத்துக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் கல்வி அறிவு. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சுதந்திர இந்தியா டைம்ல அஞ்சுல நான்கு இந்தியர்களுக்கு படிக்கவே தெரியாது. அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் படிப்பாப்புல, மற்ற நாலு பேருக்குமே தெரியாது. இந்த டைம்ல லிட்ரஸி ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜுங்க. இது ஆக்சுவலாக அதிகமாக இருக்கணும், குறைவாக மாறக்கூடாது. இதை தொடர்ந்து தான் இந்திய அரசு ஒரு விஷயத்தை பண்றாங்க, கல்வித்துறையில புரட்சி ஏற்படுத்துறாங்க. இலவச கல்வி அப்படின்றது ஒவ்வொரு இந்தியனோட ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு சொன்னாங்க. அதாவது அடிப்படை உரிமைன்னு சொல்லுவோம். இந்த இலவச கல்வின்ற தொலைநோக்குன்னு சார்ந்து பார்த்தீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான், மதிய உணவு திட்டம், இது எல்லாம் அப்படியே கொண்டு வரப்படுது. வீட்டில் இருந்த குழந்தைங்க, கொத்தடிமையில வேலை செஞ்சுட்டு இருந்த குழந்தைங்க பள்ளிக்கு வர ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில எழுத்தறிவு பெற்ற மக்களோட எண்ணிக்கை வெகுவா உயர ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில லிட்ரஸி ரேட் அப்படின்றது seventy seven point seven percentage. So சுதந்திர இந்தியாவில் வெறும் டுவெல் பர்சன்டேஜ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல seventy seven point seven percentage. எந்த அளவுக்கு மேசிவான ரீச் பாருங்க. சரி, எல்லாருக்கும் நம்ம கல்வி மட்டும் தானே கொடுத்தோம், மற்றபடி இந்த கல்வி தரம், இந்த கல்வி சார்ந்த உட்கட்டுமானங்கள் இருக்குல்ல, இதுல நம்ம பெருசா ஷைன் பண்ணோமான்னு கேட்டீங்கன்னா பெருசா ஷைன் பண்ணியிருக்கோம். உலகத்துல வேற எந்த நாடும் சாத்தியப்படுத்த முடியாத அளவுக்கு ஷைன் பண்ணியிருக்கோம். மிகைப்படுத்தி சொல்லலை, நம்பர்ஸே காட்டுறேன்னு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திர இந்தியா டைம்ல நம்ம நாட்டில் வெறும் இருபத்தி எட்டு மருத்துவ கல்லூரிகள் மட்டும்தான் இருந்துச்சு. அதுலேயும் அந்த டென்டல் காலேஜஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கை வெறும் நான்கு மட்டும்தான். இந்த பொறியியல் கல்லூரிகள், என்ஜினியரிங் காலேஜஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு மட்டும்தான். ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணக்கு பண்ணி பாருங்க, அறுநூற்று பதினெட்டு மருத்துவ கல்லூரிகள் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கு. இதுல முன்னூற்று இருபத்தி மூணு டென்டல் காலேஜஸ் வேற இருக்கு. பொறியியல் காலேஜ்லாம் கொடுமைன்னு தான் சொல்லணும். இதை இவ்வளோ கல்லூரிகள் எதுக்காக என்ஜினியரிங் சார்ந்து முளைச்சதுன்னு தெரியலங்க. ஏன்னா இவ்வளோ கல்லூரிகளை முளைக்கிறதுனால தான் பசங்களும் படிச்சுட்டு வேலை எல்லாம் சுற்றுற நிலைமை ஏற்பட்டு இருக்கான்னு தெரியல. ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இப்போ இங்கே. எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவ் சைனாக தான் இருந்திருக்கா சுதந்திர இந்தியாவிலேருந்து இப்போ வரைக்கும் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இவங்களை யாரும் மறந்திருக்க மாட்டோம். நம்ம இந்தியாவில் முக்கியமான பிரதமர்கள் பட்டியலில் பிரதானமானவங்க இவங்க தான், இந்திரா காந்தி அவர்கள். இவங்க டைம்ல இங்கே இந்தியாவில் எமர்ஜென்சி அறிவிக்கப்படுதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு. அந்த டைம்ல ஜனநாயக அமைப்புகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்தப்படுது. முக்கியமான அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்படுறாங்க, சிறைக்குள்ள வச்சு அவங்களுக்கு லாடம் கட்டப்பட்ட நிகழ்வும் அங்கங்க அரங்கேறிட்டு தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளவு எதுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு கூட தணிக்கைன்ற விஷயத்தை கொண்டு வந்தாங்க, பத்திரிகைகளுக்கும் தணிக்கைன்னு கொண்டு வந்தாங்க. அதாவது எந்த செய்தி வெளியே போகணும் எது போகக்கூடாதுன்னு அரசு முடிவு பண்ணும். அந்த செய்தி எப்படி கொடுக்கணும் முத கொண்டு பிரசன்டேஷன் வரைக்கும் அரசு முடிவு பண்ணும். அந்த அளவுக்கு சென்சார்ஷிப்பை இந்த பத்திரிகை சார்ந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது இந்தியாவோட மிகப்பெரிய இரண்டு காலம், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் அதை தாண்டி நம்ம நிற்கிறோம் இங்க, அதுதான் பெரிய விஷயம். இவ்வளோ நேரம் அவங்க சொன்ன ஃபிளாஷ்பேக் இருக்கு பார்த்தீங்களா, இதை பத்தி நீங்க இன்னும் முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா seventy five years of independence day அப்படின்ற இந்த ஆடியோ புக்கை முழுமையா கேளுங்க. நாம சுதந்திரம் பெறறதுக்கு எவ்வளோ போராட்டங்களை கடந்து வந்திருக்கோம்.
பெற்ற பிறகான நம்மளோட வாழ்க்கை தரம் அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த ஆடியோ புக்கில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழில் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே நம்ம சேனலுக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்க கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்கள் வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதுங்க, நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்குள்ள நீங்க நம்மளோட கூப்பன் கோடை பயன்படுத்தி நீங்க குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று மாதங்கள் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். அதாவது ஒரு வருஷம் இல்லாம கூடுதலா மூன்று மாதங்கள் வரைக்கும் நீங்க பெனிஃபிட் அடையலாம். முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. இந்தியாவில் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்க நெகட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் சர்ச்சைகள், இந்த ஓட்டிங் மிஷின் இருக்கு பாருங்க, அது சார்ந்த சர்ச்சை பெருசாக தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் முடிவு கிடைக்கல. இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகள் அண்ட் அந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்களே, அவங்க ஊழல் லஞ்சத்துல நல்லா தழைச்சோங்கி இருந்துகிட்டு இருக்கிறது. இது ஒன்று இந்தியாவில முழுமையாக களை எடுக்கப்படலை. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் களை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கனவுல நினைச்சுக்கிட்டு இருப்போம்ல, நம்ம நாடு இப்படிதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டு கண்டிப்பா போயிடலாம். ஆனா இவ்வளவு நெகட்டிவான விஷயம் நம்ம நாட்டுக்குள்ள இப்ப இருக்க தொற்றுக்கிட்டு இருந்தாலும் இந்த கல்வீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கை பெருகி இருக்கு. முதல்ல வீடுகளே இல்லாம பல மக்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடிசையாவது போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடிசை கூட இல்லாம கல்வீடுகள் கட்டவங்களோட எண்ணிக்கை அதிகமா மாறிச்சு. அது இப்ப பெருகி நிக்குதுங்க. ஆனா எல்லாருக்கும் வீடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுதான் ஓப்பனான உண்மை. விண்வெளியில இப்ப இந்தியா சோபிச்சுக்கிட்டு இருக்கிற எந்த மாற்று கருத்தும் இல்ல. விளையாட்டுல கூட பல விளையாட்டுகளை தங்கத்தாமை இப்ப வாங்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இதுல எனக்கு இருக்க தனிப்பட்ட மனக்கசப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாப்புலேஷன்ஸ் கம்மியா இருக்க நாடுகள்லயே பல திறமைகள் கண்டுபிடிக்கப்படுறாங்க. அவங்க பதக்கப்பட்டியல மேல போறாங்க, அந்த நாடு டாப்ல நிக்குதுன்னா இங்க டேலண்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனா விளையாட்டு துறையில இருக்க பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதை நீக்கிட்டா மற்ற நாடுகளை என்னங்க வாங்குது பதக்கம், நாம தான் எப்பவுமே டாப்ல இருப்போம். அந்த பாலிடிக்ஸ்ன்ற ஒரு விஷயம் மட்டும் விளையாட்டுத்துறை இல்லாம போயிடுச்சுன்னா இந்தியா சர்வதேச விளையாட்டு அரங்களை எப்படி ஜொலிக்க யோசிச்சு பாருங்க. அவ்வளவு டேலண்ட்ஸ் இங்க இருக்கு. உலக அழகி பட்டம் வெல்ற அளவுக்கு நாம மேல போயிருக்கோம். ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டோம், முப்பத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் தான் நம்மளுக்கு இங்க லைஃப் ஸ்பான் இருக்குன்ற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்பேற்பட்ட இந்தியால இருந்து தான் உலக அழகின்னு இப்ப பட்டத்தை வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, பன்னாட்டு நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களோட சிஇஓ, இந்த தலைமைத்துவ பொறுப்புகளை யார் அதிகமா இருந்துகிட்டு இருக்கா? இந்தியன்ஸ் தான். நான் இது வரைக்கும் சொன்ன லிஸ்ட்லாம் கம்மி. இதை இன்னும் நம்ம பெருசா சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நாட்டோட பெருமை நாம பேசாம வேற யார் பேசுவா? உலகத்தோட இளமையான நாடு நம்ம இந்தியா தான். ஏன்னா உலகத்திலேயே இந்த யங் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறது இங்க தான். உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். உலகத்தோட மிகப்பெரிய சினிமா துறை இருக்கிறதோ இதே இந்தியாவில தான். புலம்பெயர் மக்கள் அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்க நாடும் இந்தியா தான். உலகத்தோட பெரிய சாலை வலையமைப்பு கொண்ட ரெண்டாவது பெரிய நாடு நம்ம இந்தியா தான். எல்லா நிறுவனங்களும் நுழைய விரும்புகிற மெகா சந்தை இருக்கிறதும் இதே இந்தியா தான். ஏன்னா உலகத்துல எந்த ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணாலும் சரி, எந்த ஒரு சர்வீஸை கொண்டு வந்தாலும் சரி, அதை கன்சியூம் பண்றதுக்கும் சர்வீஸை பெறத்துக்கும் பெரிய மார்க்கெட் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதுக்காக எல்லா பெரு நிறுவனங்களும் இங்க கால் ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உலக நாட்டு அரசாங்கங்கள் சுமூகமான உறவை விரும்புறதும் இதே இந்தியாவில இருந்து தான். ஸோ மக்களை, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம இந்தியாவில. கடந்த எழுபத்தஞ்சு வருஷங்கள்ல இவ்வளோ விஷயங்களை நம்ம சாத்தியப்படுத்தியிருக்கோம்.
ஜீரோல ஆரம்பிச்சு எங்க வந்து நின்றுருக்கோம் பாருங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துலையும் நீங்க மனசுல தெளிவா வச்சுட்டீங்கனாலே எழுபத்தைந்து ஆண்டுகள் அப்படின்ற சுதந்திர தின மைல்ஸ்டோன் இருக்கு பாத்தீங்களா, இதை ஒவ்வொரு இந்தியனும் போற்றி கொண்டாடுவோம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.